இப்போ அருமையான சுவையில் அவல் ரொட்டி துண்டு வச்சு வடை டைப்பில் நம்ம ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப நல்லா இருக்கும். இது சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், உள்ள சாஃப்டாகவும் இருக்குங்க. இப்போ இந்த வடை செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு வெள்ளை கெட்டி அவல் எடுத்திருக்கேன். இது 2 டைம் நல்லா கழுவிட்டு 10 நிமிஷம் பக்கம் ஊற வச்சுட்டுங்க நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ 4 ரொட்டி துண்டுகள் எடுத்திருக்கேங்க. இதை மிக்சி ஜாரில் நம்ம பிச்சு போட்டு பொடி செய்து எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சு பிழிஞ்சு வச்சுருக்கிற அவலை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இது கூடவே பொடிச்ச பிரெட் துண்டுகளை சேர்த்திக்கலாம். அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கிற இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க, அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவு. சிறிதளவு பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, சிறிதளவு பொடியாக நறுக்கின மல்லித்தழை, இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இப்போ வடைக்கு தேவையான சைஸ்க்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி உருண்டைகளாக தட்டிட்டு இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதில் வந்து நீங்கள் அதிகமாக தயிரோ இல்லாட்டி ரொம்ப நேரம் அவளை ஊற வச்சு ரொம்ப தண்ணியாட்டம் நம்ம பிசைஞ்சிடக்கூடாதுங்க. இப்போ எல்லாத்தையும் தட்டி வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு, ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துக்கலாம். நான் டீப் ஃப்ரை தாங்க பண்ணுறேன். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி லேசாக செவந்து வர அளவுக்கு ரெண்டு பக்கம் வடையை சுட்டு எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம். சாஃப்டாக மொறுமொறுப்பான அவல் ரொட்டி துண்டு வச்சு வடை ஒரு ஸ்நாக்ஸ் செய்துட்டாங்க.